Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் பார்க்க போகிறோம். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பத்து. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அது போக நேற்று அடி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி பத்தொம்போது. ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து. ஓல்டு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரும்? எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுவாங்களா இல்லை எப்படி ஆடுவாங்க? இன்றைக்கி எப்படி நமக்கு அமைஞ்சிருக்கு? இதில் பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது? ட்ரையல் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது? இல்லை ட்ரா நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது? இல்லை ஓல்டு ரிசல்ட், அதாவது நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது? இல்லை போன வாரத்தினுடைய ரிசல்ட் எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இத்தனை விஷயத்தையும் நம்ம ஒரே வீடியோவில் கவர் பண்ணுறதுனால கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன என்ன சொல்ல வரோம், என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக கிடச்சிருக்கு. பட் அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள்னு பார்த்துருவோம். இதில் எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர் நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம நேற்று சொன்னோம், அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோ போகிற போக்கில் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன் சொல்கிறேன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் கடைசியில் நமக்கு ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு சொன்ன நம்பர் வந்து மாட்டும். அதுக்காக மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சூப்பராக வின்னிங் கொடுப்போம். உங்களுக்கு வின்னிங் கொடுக்கணுங்கிறத நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சூப்பராக பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி எட்டு, அதே மாதிரி முந்நூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்ப ஐநூற்றி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, அறநூற்றி அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி நாலு. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. சரிங்களா? இதுலேருந்து நமக்கு என்னென்ன நம்பர்கள் கொடுத்துருக்காங்கன்னா எந்த நம்பர் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஃபஸ்ட்டு கண்டினியூ பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் கண்டினியூ பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து முந்நூற்றி பத்தொம்போதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணி ஆறு ஆறு அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த நம்பருமே கண்டினியூ பண்ணலை. இரநூத்தி எழுபத்தி நாலுக்கு கண்டினியூ இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்த்தாலும், ஏன்னா இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக பெண்டிங் நம்பர் பேஸை வச்சு தான் நமக்கு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நானூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதாவது நானூற்றி பத்தொம்போதுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்க போ இன்றைக்கி அடிக்க போகிற ட்ரா நம்பர். அதே மாதிரி இரநூத்தி பத்துங்கிறது இன்றைக்கி கிடைச்ச ரிசல்ட். அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி நாலுங்கிறது ஓல்டு ரிசல்ட். அப்போ நமக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு டைம் நமக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருக்கு.
அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம பேசிக்காக எடுத்துகிட்டு தான் கால்குலேட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. அதே நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயே ஒரு நாலு, இங்கேயே ஒரு நாலு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இங்கே ஒரு ஏழு, இங்கே ஒரு ஏழு கிடச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணிட்டு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இந்த இந்த நம்பருக்கும் இதுக்கும் மேட்ச் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு சில நம்பர்கள் மட்டும்தான் நமக்கு மேட்ச் ஆகுது, மற்றபடி எதுவுமே மேட்ச் ஆகலை. அது போக பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பெண்டிங் நம்பர் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் முப்பத்தி எட்டு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பத்தொம்போது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஜீரோ. இதுதான் பேசிக்காக வருது. இதுலேருந்து உங்களுக்கு எந்த நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பாருங்கள், போதும். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருது எப்படி வருதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னுடைய கணக்கில் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்பரில் ஜீரோவுக்கு வந்து ரொம்ப அதிகபட்சமான வேல்யூ கொடுக்குறோம் நம்ம இன்றைக்கி. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஜீரோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேல்யூ கொடுக்குறோம் நம்ம. அது மாதிரி ஏதாவது வேல்யூ இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக அஞ்சாம் நம்பருக்கான கணக்கு வருது. ஆறாம் நம்பர் அதிகபட்சமான வேல்யூ கொடுக்குறோம் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் பேசிக் வரணும் இன்றைக்கி. அது அதில் மாற்றமே இல்லை. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஏதாவது கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம வந்து வேல்யூ வந்து ஆறாம் நம்பரை ஹைலைட் பண்ணுறோம். ஆனால் இருந்தாலும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல கொஞ்சம் பேசிக்காக வரணும். ஏன் வரணும் அப்படின்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இன்றைக்கி இரநூத்தி பத்து. அதில் பாருங்கள், நமக்கு ட்ரா நம்பர் ஒன்று, ட்ரா நம்பரில் ஒரு ஒன்றாம் நம்பரு, ட்ரா இதில் ஒரு ஒன்றாம் நம்பர், அதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்றாம் நம்பர், மூணு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. பேசிக்காக அது மட்டும் கிடையாது, நமக்கு பெண்டிங் நம்பர்லேயும் ஒன்றாம் நம்பர் வந்து முப்பத்தி ரெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற ரெண்டு போர்டு இருக்குது இல்லையா? நம்ம அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சும்மா நம்ம ரேண்டமாக ஏதோ நம்பர் கொடுத்தோமா போனோமா வந்தோமாலாம் இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ பன்னெண்டு ஏ போர்டில், அதே மாதிரி சி போர்டில் நமக்கு முப்பத்தி ரெண்டு நாளாக நமக்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ ஏனோ தானோ நம்ம போக முடியாது இல்லையா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒன்றா ஆறாம் நம்பரை ஹைலைட் பண்ணுறோம், ஒன்றாம் நம்பரே ஹைலைட் பண்ணுறோம். சரிங்க, அந்த மாதிரி கணக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒருவேளை மேபி உங்களுக்கு ஒன்று கணக்கில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா இதில் வந்து நமக்கு இந்த ரெண்டு நம்பரையும் மிஸ் பண்ண முடியாமல் தவிர்க்க முடியாத நம்பராக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து இருபத் முப்பத்தி ரெண்டு நாளாக வருது அப்படின்னா அதே சி போர்டில் உங்களுக்கு ஆறாம் நம்பர் வந்து முப்பத்தி எட்டு நாளாக வராமல் நிற்கிது. அப்போது இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம தவிர்க்கவே முடியாது. அதுலேயும் நமக்கு எஸ்எஸ் கம்பெனி சுத்தமாக தவிர்க்கவே முடியாது. ஏன்னா கண்டிப்பாக வந்து எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அதில் எஸ்எஸ் அக்ஷயா வந்து பார்த்திங்கன்னா ஏகே வந்து இந்த வாரம் நமக்கு பெண்டிங் நம்பர் எதுவுமே எடுக்காமல் விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? மற்றபடி எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் எடுக்கல. அப்போ மொத்த பொறுப்பும் இவங்க கையில் தான் இருக்குது. இவங்க தான் பெண்டிங் நம்பர் எடுத்தாகணுங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதே பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா அதை பேச வச்சு தான் ஆடுவாங்க. ஏன்னா இவங்க pending number as most of the time நிறைய இருக்குது பெண்டிங் நம்பர். எந்த கம்பெனிக்காரங்களும் எடுக்க மாட்டாங்கிறாங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த வின் வின் கம்பெனி வந்தாங்க. இன்றைக்கி நமக்கு அந்த மாதிரி ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் வின்னிங் நம்பர் எடுக்கவே இல்லை. சரிங்களா? அது எதாவது எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. சரிங்களா? அதே மாதிரி தான் நாளைக்கும் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க. ஏன்னா பெண்டிங் எது எது இல்லையோ அது அது நம்பர்கள் மட்டுமே எடுக்கிறாங்க. பெண்டிங் இல்லாத நம்பர் எடுக்க எடுத்தாங்கனாக்கா உங்களுக்கு பெண்டிங்கோட இருக்கிற நம்பர், ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நல்லாவே தெரியும். நேற்று வந்து ஏ போர்டில் வந்து ரெண்டு நாள் தான் இருந்துச்சு, எட்டு நாள் தான் இருந்துச்சு ஒன்றாம் நம்பர், அதை எடுத்துருக்கிறாங்க. ஆனால் அதோட நமக்கு பன்னெண்டு நாளாக இருக்கிற ப பன்னெண்டு நாளாக இருக்கிற ஒன்றாம் நம்பர் எடுக்கலாம், இல்லை வந்து முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்கிற ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்கலாம், எடுக்கல. அதுக்கு பதிலாக பி போர்டில் எட்டு நாளாக இருந்த ஒன்றாம் நம்பர் தான் எடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எடுக்கல. அது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் ஒவ்வொரு டைம் வந்து எடுக்காமல் எடுக்காமல் போகிறாங்க. பட் இருந்தாலும் சி சக்தி கொஞ்சம் எதிர்பார்ப்போல் நம்ம எதிர்பார்க்கலாம் பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு. பெண்டிங் நம்பர் எடுத்தால் தான் இங்கே ஆட்டோங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா எல்லாமே மெயின் நம்பர் பூராமே பெண்டிங். ஆறாம் நம்பர் மெயின் நம்பர் பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் வந்து பத்தொம்பது நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு நாள் மூணாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வந்து விழுந்துக்கிட்டு இருக்க நம்பருங்க. அதை வந்து உங்களுக்கு இவ்வளோ பாருங்கள், இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு ரெண்டு போர்டுமே பிடிச்சி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் அடிக்கடி மூணாம் நம்பர்லாம் அடிக்கடி ரொம்ப சர்வசாதாரண மூணாம் நம்பர் வர வேண்டியது, அதெல்லாம் வர வரவே இல்லை. அதே மாதிரி ஆறாம் நம்பர் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கிற வேண்டிய நம்பர் அதுவும் நமக்கு பெண்டிங்கில் நிற்கிது. இதெல்லாம் வந்தால் தான் நமக்கு ஒரு நல்ல நல்ல வின்னிங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நான் தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஹைலைட் பண்ணுறோம் நாங்கள் நாலு நம்பர், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வாய்ப்பு, அதே மாதிரி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர், இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபத்தி நாலு அறுநூற்றி எண்பத்தி நாலு நூற்றி முப் தொண்ணூற்றி மூணு ஐநூற்றி பத்தொம்போது ஐநூற்றி ஆறு நானூற்றி எண்பத்தி ஆறு ஐநூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதிமூணு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஜீரோ அறுபத்தி எட்டு ஐநூற்றி பதிமூணு நானூற்றி எண்பத்தி மூணு. இதுதான் நமக்கு கணக்கில் வருது. இந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு அறுபத்தி எட்டு எண்பத்தி நாலு பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்று பத்தொம்போது ஐம்பது ஜீரோ ஆறு நாற்பத்தெட்டு எண்பத்தாறு ஐம்பத்தி ஒன்று பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு அறுபத்தி நாலு எண்பத் நாற்பத்தி எட்டு ஜீரோ ஆறு அறுபத்தி மூணு பதிமூணு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதுவும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஹைலைட் பண்ணுற நம்பர் ஜீரோ ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில். சரிங்களா? கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர், சரிங்களா, எட்டாம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுதான் வருது எனக்கு. சரிங்களா? இது போக யாருக்காச்சும் பர்சனலாக இல்லைங்க, நீங்கள் வந்து இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னா இப்போ வந்து ஜீரோ ஆறு இதோட பவர் ஒன்று இந்த மாதிரி வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது போக அடிஷ்னலாக எனக்கு இந்த கணக்குலேயே டோட்டலாகவே மிஸ் ஆகி ஒரு நம்பர் கிடச்சிருக்குன்னா அது ரெண்டாம் நம்பர். நீங்கள் வேணால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குறேன் ஜீரோ ஆறு ரெண்டு, இதுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வின்னிங் இருக்குது. சரிங்களா? இதில் தான் எனக்கு வருது. ரொம்ப ஜீரோ ஆறு ரெண்டுங்கிற நம்பர் கட்டாயமாக வரணும். இதுதான் எனக்கு ஃபைனல் டிசிஷனில் நான் எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக வந்தால் இதில் வரணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.